ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜிபி பப்ளிக் பள்ளியில் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அதிகாரம் 107, இரவச்சம். கரவாது உவந்தியும் கண்ணெண்ணா கண்ணும் இரவாமை கோடியிரும் இரந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகியற்றியான். இன்மை இடும்பை இரந்து தீர்வாம் என்னும் வன்மையின் வன்பாட்டது இல். இடம் எல்லாம் கொள்ளாத் தகைத்தே இடம் இல்லாக் காலும் இரவொல்லாச் சால்பு. தெள்நீர் அடுபுர்கை ஆயினும் தாழ் தந்தது உன்னலின் ஊங்கினியது இல். ஆவிற்கு நீர் என்று இரப்பினும் நாவிற்கு இரவின் இழி வந்தது இல். இரப்பான் இரப்பாரை எல்லாம் இரப்பின் கரப்பா இரவன் மின் என்று. இரவென்னும் ஏமாப்பில் தோணி களவென்னும் பார்த்தாக்கப் பக்கு விடும். இரவுள்ள உள்ளம் உருகும் கரவுள்ள உள்ளதூம் என்று கெடும். கரப்பவர்க்கு யாம் பலிக்கும் கொல்லோ இரப்பவர் சொல்லாடப் போகும் உயிர். ஓம் சக்தி. நன்றி.